Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசரை பற்றி தான். இன்றைக்கி எங்கே போகிறாருன்னு கேட்டால், எங்கே போவார்? ஞாயிற்றுக்கிழமை குழந்தைய கூட்டிகிட்டு எங்கே மீன் கிடைக்குமே, சிக்கன் கிடைக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு. அதாவது இவர் எப்பவும் பண்ணுறதா. இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா, இவர் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எனக்கு மஞ்சக்காமாலை வந்திருக்குதுங்க, அதனால் நான் வந்து பத்தியமாக இருக்கணுங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம மஞ்சக்காமாலை வந்தால் நாம் என்ன பண்ணுவோன்னா, ஒரு 6 மாதத்துக்கு கறி சாப்பிடக்கூடாது. ஆனால் அதெல்லாம் இவருக்கு கிடையாது, மித்தவங்களுக்கு தான், மற்றவங்களுக்கு தான் இவர் அட்வைஸ் பண்ணுவார். இவருக்கு ஆல்ரெடி நான் ஒன்று புத்திமதி சொல்லியிருப்பேன். நீ எல்லாம் என்ன எதுக்குடா எனக்கு புத்திமதி சொல்கிற, டே நீங்களாம் ஆறுங்கடா, அதெல்லாம் வந்து ஒரு இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் பறக்கவிட்டார். என்ன காரணம்னா, அதாவது ஒரு மஞ்சக்காமாலை வந்தால் மினிமம் 6 மாதத்துக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அதாவது பத்தியமாக இருக்கணுங்க. அதெல்லாம் இவருக்கு தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை எப்பவும் போல் நாங்கள் கறி எடுப்போம், அதையே வந்து வீடியோ போடுவோம், யூடியூப்பில் வீடியோ போடுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதை வச்சு எங்களுக்கு இலவச வருமானம். குறைந்தபட்சம் இவங்க மனைவியாவது இவருக்கு அட்வைஸ் பண்ணலான்னு கேட்டால், அதெல்லாம் அந்த எப்பவுமே பண்ணாது, இப்பவும் இல்லைங்க, எப்பவுமே பண்ணாது. ஏன்னா இவங்க சொல்கிறதா சட்டம், இவங்க சொல்கிறதா வேத வாக்கு, அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்லுவார். அப்புறம் லைவில் வந்து ஏன்னா வீடு மாற்றுறீங்க, ஏன்னா வீடு மாற்றுறீங்க, இவர்கிட்ட எதுக்கு கேட்குறீங்க? யாருமே வீடு மாற்றுனேன்னு கேட்காதீங்க. அதுக்கு நானே விளக்கம் கொடுக்குறேன். இவர் ரெண்டு புது விளக்கம் கொடுப்பாரு. சூழ்நிலை சரியில்லைங்க, டைம் சரியில்லைங்க, நேரம் சரியில்லைங்க. எதனால் டைம் சரியில்லை, எதனால் நேரம் சரியில்லைன்னா, முழுக்க முழுக்க 3 மாதம் முழுக்க முழுக்க போதை, தண்ணி தான், குடி குடி குடி. இந்த 3 மாதத்தில் எடுத்துட்டிங்கன்னா பூரா தண்ணி அடிக்கிறது, வீடியோ போடுறது, கெட்ட வார்த்தையில் திட்டுறது, அடுத்தவங்களை பிடிச்சி திட்டுறது, அப்புறம் அக்கம் பக்கத்தில் சண்டை. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், பிப்ரவரியில் ஒரு வீடு, ஏப்ரலில் ஒரு வீடு, இப்போ வந்து சரி மே மாதத்தில் ஒரு வீடு, இப்போ ஜூன் மாதத்தில். அதாவது கடைசியாக இருந்தது அவங்க சிஸ்டர் வீடு, அதை மாற வேண்டி தேவை கிடையாது, அது வாடகையும் கிடையாது. அப்புறம் நான் ஏன் வீடு மாறினேன்னு உங்களுக்கு ஒரு நாள் சொல்கிறேன். சூழ்நிலைன்னு சொல்லுவார். அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சேர்க்கை சரியில்லைன்னு சொல்லுவார். அப்புறம் அக்கம் பக்கத்தில் ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸு, அதனால் எல்லாத்துக்கும் கூட்டிகிட்டு இவர் செலவு பண்ணுவார் கேட்டால் கண்டிப்பாக செலவு பண்ணுவார். எதுலைன்னா இலவச வருமானத்தில் தான். இவர் எந்த இடத்துலையுமே உழைச்சி வருமானம் பார்த்ததில்ல. எத்தனை நாள் வருமானம் பார்ப்பார்? ஒரு 50 வயசு வரைக்கும் பார்ப்பாருன்னு கேட்டால் 50 வயசு வரைக்கும் பார்ப்பார். பூரா இப்போ வீடியோ போட்டு போட்டு இலவச வருமானம், அதை உழைப்புங்கிற 1% இவருக்கு கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். உடனே வந்து கொந்தளிச்சிட்டு கமெண்ட் பண்ணுவாங்க, உனக்கு வேறு வேலையே இல்லையா, அவர் வீடியோ போட்டான்னா போடாட்டி உனக்கு என்ன, அவர் வந்து தனித்திறமையால் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாருன்னா. அதாவது பார்க்குற மக்கள் சிந்திப்பு என்பது ஒன்று வேணும். எதனால் நான் சொல்கிறேன்னா, இவர் ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டுக்கு போகிறாரு, அங்கே சண்டை பிடிக்கிறாரு, கறி அடிச்சு சாப்பிட்றாரு, அப்புறம் அவங்க குடிக்கிறாரு, அப்புறம் வீடு மாறுறாரு, மறுபடியும் இன்னொரு வீட்டுக்கு போகிறாரு. அப்புறம் கேட்டால் ஹவுஸ் ஓனர் கூட அண்டர்ஸ்டாண்டிங்கு, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லுவார். அப்புறம் வீடு மாறுறாரு. அந்த வீடு பேக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு வீடியோ. இதுவே தாங்க 4 மாதமாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமலை வந்தால் கறி எடுத்து 6 மாதத்துக்கு சாப்பிடக்கூடாது. ஆனால் நம்ம இளவரசரை விட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாரு. அது ஒரு சின்ன குழந்தையை கூட்டிகிட்டு போய் கறி கடைக்கு இந்த வயசுலேயே கூட்டிகிட்டு போகிறாரு. அப்புறம் என்னென்னு நான் சொல்கிறது, இது பார்க்குற மக்கள் தான் கொஞ்சம் யோசிக்கணும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, ஏன்னா வீடு மாறுற மாறுறேன்னு. இவர் நான் எந்த வீட்டுக்கு போனாலும் உங்களுக்கு என்னங்க, உங்களுக்கு நான் வீடு மாறுறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நீங்கள் வீடு மாறுறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதை வச்சு வீடியோ போடுறீங்க இல்லைங்க, அதை வச்சு இலவச வருமானம் பார்க்குறீங்க இல்லைங்க, அது யார் மூலமாக பார்க்குறாரு? மக்கள் மூலமாக தான் பார்க்குறாரு. அப்போ கேள்வி கேட்கத்தானே செய்வாங்க. அதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. நாங்கள் எந்த வீடியோ வேணால் போடுவோம், நீங்கள் வந்து எங்களுக்கு வியூஸ் வரணும். நல்ல வியூஸ் வந்தால் தான் நாங்கள் வந்து இலவச வருமானம் பார்க்க முடியும். அதை வச்சு தான் இலவச வீட்டையும் கட்ட முடியும். பொதுவாக கணவன் மனைவி இருந்தீங்கன்னா நல்ல நல்ல வீடியோ போடலாம். ஒரு சுற்றுலாத்தலங்களில் போய் ரொமான்டிக்காக வீடியோ போடலாம். இவங்க எந்த இடத்துக்கு போனாலுமே சண்டை பிடிக்கிறதுமே கிண்டல் அடிக்கிறதுமே இதுதான் வீடியோ. இப்போது இந்த வீட்டில் நாங்கள் புது வீட்டுக்கு வந்தாச்சுங்க. புது வீட்டில் மீன் எடுத்தாச்சுங்க, புது வீட்டில் கறி எடுத்தாச்சுங்க. இதுதான் வீடியோ போட்டுருக்குறாங்க. 365 நாளுமே இவங்க வீட்டில் சண்டை, அந்த குழந்தைய வச்சு வீடியோ, அப்புறம் கறி திங்கிறது, இதுதான் வீடியோ. இதுதான் இவரோட கண்டென்ட்டு, வேறு கண்டென்ட்டே கிடையாது. என்ன காரணம்னா இலவச வருமானம். முழுக்க முழுக்க இவர் எந்த இடத்துல வேலைக்கு போய் ஒரு பிஸ்னஸ் பண்ணியோ வருமானம் பார்க்கல. ஆனால் வியூஸ் மட்டும் இவருக்கு பெருகிட்டு இருக்கிற என்ன காரணம், அந்த அளவுக்கு மக்கள் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு விவசாயத்துக்கு சம்மந்த ஒரு வீடியோ போட்டால் ஒரு 200 வியூஸ் 300 வியூஸ் தாண்டாது. அதே ஒரு கல்வி சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டால் ஒரு 100 வியூஸும் கூட தாண்டாது. அதே ஒரு கோயில் சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டால் ஒரு 200 வியூஸ், அதிகபட்சம் 300 வியூஸ். ஆனால் இவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு வீடியோ போட்டிங்கன்னா லட்சக்கணக்கில் பார்க்குறாங்க. சண்டை பிடிச்சிட்டு கெட்ட வார்த்தையை பேசிட்டு வீடியோ போட்டால் அது லட்சக்கணக்கில்.
அப்புறம் பொண்டாட்டி திட்டி வீடியோ போட்டால் அது லட்சக்கணக்கில். இதுதான் கண்டென்ட்டான்னு கேட்டால் இது கண்டென்ட் கிடையாது. யூடியூப்பே அப்படி தான் இருக்குது. 15ஆம் தேதிக்கு மேலே சில அப்டேட் வரப்போகுது. அது என்னென்னு எனக்கு தெரியல. தெரியாத விஷயத்த நான் சொல்ல மாட்டேன். நம்ம இளவரசர் பொறுத்தளவுக்கு என்னென்னா, நம்ம எந்த வீடு மாறினாலும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அது வரைக்கும் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. மஞ்சள் காமாலை வந்தால் 6 மாதத்துக்கு கறி எடுக்கக்கூடாது. அந்த அம்மையார் காயத்ரிக்காவது இருக்க, அந்த அம்மையார் காயத்ரிக்காவது கொஞ்சம் அவங்க ஹஸ்பண்டுக்கு புத்திமதி சொல்லுவாங்க கேட்டால் அதெல்லாம் கிடையாது. நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், நீங்கள் இஷ்டமாக தான் பாருங்கள். ஏன்னா எப்படி இருந்தாலும் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. நம்மளுக்கு பார்க்குற கூட்டம் இருக்குது. அந்த அம்மாவுக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது. கேட்டால் வெயிட்லெஸ்ன்ட்டு காலையில் 3:15க்கு வாக்கிங் போகிறது, அது போகிறது, இது போகிறதுன்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் என்னை நீங்கள் கமெண்டில் திட்டலாம், என்ன வேணால் திட்டலாம். சிந்திங்க, நல்லா சிந்திச்சு எந்தெந்த வீடியோ பார்க்கணும், எந்தெந்த வீடியோ பார்க்கக்கூடாதுங்கிறது ஒரு தளர்வை ஏற்படுத்திட்டா யூடியூப்பு நல்லா டெவலப் ஆகும். ஒரு வேளை சொல்லுவாங்க, உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, உங்கள் ஓன் வீடியோ போடுங்க, இவங்கள வச்சு ஏன் வீடியோ போடுறீங்க அப்படின்னு. இவங்க பண்ணுற தவறத்தை நான் வந்து சுட்டி காட்டினே தவிர எனக்கு இவங்க மேலே எந்த வன்மமும் கிடையாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இவங்க போடுறதா வீடியோ நினச்சிக்கிறாங்க. யூடியூப்பில் நிறைய வீடியோ இருக்குதுங்க, நிறைய பொழுதுபோக்கு வீடியோ இருக்குதுங்க. ஆனால் இவங்க வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கறி எடுக்கிறது, அப்புறம் மஞ்சள் காமாலைங்கிறது, பத்தியங்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கூடி ஆகலை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீனுங்க, இன்றைக்கி வீட்டில் கோச்சக்கறிங்க, எங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜுங்க. எல்லா வீட்லேயும் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் தான் எடுப்பாங்க. நான்வெஜ் எடுக்காத வீடே கிடையாது. எல்லாம் உழைச்சி எடுப்பாங்க. ஆனால் இவங்க எடுக்கிறது பூரா இலவச வருமானத்தில் எடுக்கிறாரு. அப்புறம் வீடு பேக்கிங் பண்ணுறாராட்டக்குது, அதுக்கு ஒரு வீடியோ போட்டார். எத்தனை வீடு தான் வீடு பேக்கிங் பண்ணுற வீடியோ போட்டுவாருன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் சிந்தியுங்கள், சிந்தி செயல்படாத்தா யூடியூப்பு நல்ல நிலைமைக்கு வரும். நல்ல நல்ல வீடியோ இருக்குதுங்க. ஒவ்வொரு கணவன் மனைவி எப்படியெல்லாம் வீடியோ போடுறாங்க. ஆனால் இவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முழுக்க முழுக்க நீங்கள் இந்த சண்டை பிடிக்கிறது, சாப்பாடு ஆக்கிறது, அப்புறம் இவர் போதையை போட்டு ஆட்டம் போடுறது, இவருக்கு மஞ்சக்காமாலை எப்போ எதனால் வந்தது? முழுக்க முழுக்க குடியினால் தான் வந்தது. அந்த வீடை ஏமாத்தினாருன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட சேர்ந்து குடித்து பக்கத்தில் இருக்கிறவங்க கூட சண்டை. இதனால தான் இவர் வீடு மாற்றிக்கிறத தவிர இவர் வந்து வேறு எந்த வேலைக்கு போயோ அதில் லாஸ் ஆயோ அதெல்லாம் வந்து வீடு மாற்ற கிடையாது. கேட்டால் சூழ்நிலை, நேரம், டைம் சரியில்லை. அதாவது இவர் இலவசமாக எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு இவரோட ஆட்டம் ஓவராக இருக்கும். நீங்கள் வந்து சிந்தியுங்கள். சிந்திச்சா மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். அடுத்தவங்க உழைப்பை நீங்கள் வந்து மதிக்க தெரியும். ஆனால் இவர் முழுக்க முழுக்க யூடியூப்பே நம்பிட்டு இருக்கிறாரு.
அந்த யூடியூப்பு ஒரு நாள் கவுத்துடும். அந்த கவுத்து விடுற காலம் ஃபஸ்ட்டு அடித்தளம் தான் ஜூலை 15. அதுக்கப்புறம் இனி என்னென்ன அப்டேட்டு எனக்கு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பு நிறைய பாலிசிகள் கொண்டு வரணும். இந்த சண்டை பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, குடும்பத்தை காட்டிட்டு வீடியோ போடுறது, அதுக்கெல்லாம் பாலிசி, அதாவது மானிட்டேஷன் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா அதுக்கு முதல் ஆள் நான் தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஓகே, நன்றி, வணக்கம்.